அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நமது ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் முருங்கை இலை பொடியை பயன்படுத்துறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முருங்கை மரத்தின் பல்வேறு பயன்கள், அதாவது இலை, காய், பூ, பிஞ்சு, பட்டை, வேறு எல்லாத்த பற்றியும் தனி ஒரு புத்தகம் முருங்கை 300ன்னு எழுதி நான் வெளியிட்டிருக்கிறேன். மிக குறைந்த விலையில் ரூபாய் 15 விலையில் வெளியிட்டிருக்கிறேன். அதில் எல்லாத்த பற்றியும் நீங்கள் விரிவாக படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவில் முருங்கை இலை பொடியை எப்படி பயன்படுத்தலாம், அதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல முருங்கை இலை பொடி எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சாதாரணமாக நமக்கு காய்கறி கடைகளில் கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரை கட்டை வாங்கிட்டு வரலாம். அதையெல்லாம் உருவி அந்த ஈர்க்கெல்லாம் எடுத்து போட்டு இலையை மட்டும் பரப்பி நிழலில் காய வைக்கணும். நேரடி வெயிலில் காய வைக்காமல் நிழலில் காய வைக்கணும். ஒரு சில நாட்கள் காஞ்சதும் நல்லா முருகலாக காஞ்சிருச்சுன்னா அதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி லேசான ஜல்லடையில் ஜலிச்சு நம்ம பத்திரப்படுத்திக்கலாம். பொதுவாக சூரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு வருஷம் வரலும் தாங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முருங்கை இலை பொடியையும் அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். முருங்கை இலையை பொறுத்த மட்டும் நம்ம எவ்வளவு காய வச்சு என்ன செய்தாலும் அதனுடைய சத்து அதிலிருந்து போகாது. அதனால் முருங்கை பொடியை பயன்படுத்துகிறப்ப முருங்கை இலையை பயன்படுத்துகிற அதே பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். முருங்கை இலை பொடியை நம்ம பயன்படுத்துறதுனால என்னென்ன மாதிரியான உடல் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்று, கண் நோய்கள், அப்புறம் தலை நோய்கள், கபம், சரியாக ஜீரணமாகாமல் இருக்கிறது, இடுப்பு வலி, மூட்டு வலி, நரம்பு இழுப்பால் வரக்கூடிய அடி வயிற்று வலி, சூட்டுனால் வரக்கூடிய வயிற்று வலி, பெண்களுக்கு வரக்கூடிய சூதக வலி, வீரிய குறைபாடு, முதுகுத்தண்டு ஜவ்வு பிதுங்கிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஜவ்வு தேய்மானம், இதெல்லாமே இந்த முருங்கைப்பொடியை சாப்பிட்றதுனால, அதாவது இலைப்பொடியை சாப்பிட்றதுனால சரியாகும். உடல் சூடு, மயக்கம், வெறிநோய், புண், நஞ்சு, சிறுநீர் பிரியாமல் இருக்கிறது, வீக்கம், மந்தத்தன்மை, இரத்த சோகை, ரத்தம் சுத்தம் இல்லாமல் இருக்கிறது, உடல் பலவீனம், விக்கல், உடல் மெலிஞ்சு போகிறது, கழலை வீக்கம், சளி, தாய்ப்பால் குறையிறது, மலச்சிக்கல், நீர் சுளுக்கு, நீர் கடுப்பு, இளநரை, கழுத்து வலி, முடி உதிர்றது, அதிக கொழுப்பு, எலும்பு பலவீனம், நரம்பு பலவீனம், இதய நோய்கள், புற்றுநோய், பசியின்மை, சர்க்கரை நோய், சுவாசகாசம் அப்படிங்கிற ஆஸ்மா, முகப்பரு, கீழ்வாதம், உயர் இரத்த அழுத்தம், நீர்க்கோர்வை, ஒவ்வாமை, நோய் தொற்றுகள், கல்லீரல் பிரச்சனைகள், இப்படி ஏராளமான நோய்களை சரி செய்யக்கூடியதாக இந்த முருங்கை இலைப்பொடி இருக்குது. அதனால் தினசரி நம்மளுடைய உணவில் அவசியம் நம்ம ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறதுனால பல்வேறு நோய்களை நம்ம ஜெயிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே உடல் பலத்தோட ஆரோக்கியத்தோடு இருக்கலாம். உடல் வளர்ச்சிக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் மிக அவசியமான அமினோ அமிலங்கள் அப்படிங்கிறது 20 அமினோ அமிலங்களில் 18 அமினோ அமிலங்கள் இந்த முருங்கை இலைப்பொடியில் இருக்குது. இதை பயன்படுத்துறதுனால நீங்கள் 18 அமினோ அமிலங்களை சுலபமாக நம்ம அடைஞ்சிக்கலாம். அதே மாதிரி சில அமினோ அமிலங்கள் அசைவ உணவில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எல்லாமே முருங்கைக்கீரையில் இருக்கிறதுனால அசைவ உணவு சாப்பிடாதவங்க அவசியம் கட்டாயம் முருங்கை இலை பொடியை சாப்பிட்றது அதை ஈடுகட்டுற மாதிரி இருக்கும். அந்த அமினோ அமிலங்களை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால தான் அமினோ அமிலங்களுடைய கிடங்கு அப்படின்னு முருங்கை இலையை சொல்லுவாங்க. அதாவது அமினோ அமிலங்களுடைய குடோன் அதுதான் இந்த முருங்கை இலை. அதே அளவு சத்து முருங்கை இலை பொடியிலையும் இருக்குது. அதனால் தினசரி அவசியம் முருங்கை இலை பொடியை உணவில் சேர்த்துக்குங்க. சில குறிப்பிட்ட சத்துக்கு இந்த உணவை சாப்பிட்லாம், இந்த பழத்தை சாப்பிட்லாம், இந்த காயை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி பல்வேறு காய்கள் பழங்களுடைய சத்தை இந்த முருங்கைக்கீரை ஒன்று வச்சுருக்கு. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விவரத்தை, புள்ளி விவரத்தை நான் சொல்கிறேன். பாலை விட 17 மடங்கு கால்சியம் முருங்கை இலை பொடியில் இருக்குது. தயிரை விட 9 மடங்கு புரோட்டீன் முருங்கை இலையில் இருக்குது. கேரட்டை விட 10 மடங்கு விட்டமின் ஏ இதில் இருக்குது. அதே மாதிரி ஸ்பினாச் கீரை அப்படிங்கிற கீரையில் இருக்கிற இரும்பு சத்தை விட 25 மடங்கு அதிகம் இரும்பு சத்து முருங்கை இலையில் இருக்குது. பொதுவாக மற்ற கீரைகளை விட 75 மடங்கு அதிகம் இரும்பு சத்து இந்த முருங்கை இலையில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வாழைப்பழத்தில் இருக்கிறத விட 15 மடங்கு பொட்டாசியம் முருங்கை இலையில் இருக்குது. ஆரஞ்சு பழத்தை விட 7 மடங்கு விட்டமின் சி இதில் இருக்குது. ஓட்ஸை விட 4 மடங்கு நார்ச்சத்து இந்த முருங்கை இலையில் இருக்குது. இவ்வளோ அற்புதங்கள் தன்னகத்தே வச்சுருக்கிற இந்த முருங்கை இலையை நம்ம ஏன் தினம் சாப்பிடக்கூடாது? ஆனால் சிலர் சொல்லுவாங்க தினம் ஒரே மாதிரியான உணவு சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனால் முருங்கைக்கீரை, அரைக்கீரை இந்த மாதிரி கீரைங்களுக்கெல்லாம் அதில் அந்த விதியிலிருந்து விதிவிலக்கு உண்டு. இதை பற்றின சித்தர் பாடலே இருக்குது. தினசரி 48 நாள் தொடர்ந்து முருங்கை இலையை அல்லது அரைக்கீரையை சாப்பிட்றப்போ அவ்வளவு ஆற்றல், உடல் பலம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சித்தர் பாடல்களே இருக்குது. அதனால் தொடர்ந்து முருங்கை இலை பொடியை சாப்பிட்றதுனால எந்த தொந்தரவும் வந்துடாது.
அதே சமயம் ஒரு விஷயத்தை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதனால் சத்து அதிகமானது தான் அப்படிங்கிறதுனால அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. தினசரி ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு 2 கிராம், 5 கிராம், 10 கிராம் இந்த மாதிரி இந்த அளவுக்குள்ளே நம்ம சாப்பிட்றப்ப நம்ம உடலுக்கு தேவையான சக்தி கிடைச்சிரும். அளவுக்கு மிஞ்சி சாப்பிட்றப்ப கொஞ்சம் மலம் இலக்கமாக போகிற மாதிரி ஆகும். அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அளவு கூட சாப்பிட்டோம்னு. அளவை குறைச்சி நம்ம சாப்பிட்டுக்கலாம். 18 வகையான அமினோ அமிலங்கள் இதில் இருக்குதுன்னு முதல்ல பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் 92 விதமான ஊட்டச்சத்துக்கள் முருங்கை இலையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 36 விதமான ஆன்டி ஆக்சிடென்ட், 36 விதமான ஒவ்வாமையை போக்கக்கூடிய சத்துக்களும் இந்த முருங்கை இலையில் நமக்கு கிடைக்குது. 10 விதமான விட்டமின்கள் இதில் இருக்குது. 11 விதமான உலோக சத்துக்கள் இதில் இருக்குது. 10 விதமான விட்டமின்கள் எது எதுன்னு பார்த்தோம்னா vitamin A, vitamin B1, B2, B3, B6, B7, vitamin C, vitamin D, vitamin E, vitamin K. இந்த 10 விதமான விட்டமின்களும் முருங்கை இலையில் இருக்குது. அதே மாதிரி 11 விதமான உலோகச்சத்துக்கள் அலுமினியம், ஆர்சனிக், கேட்மியம், குரோமியம், செம்பு, இரும்பு, ஈயம், மேங்கனீஸ், பாதரசம், நிக்கல், துத்தநாகம் இந்த 11 விதமான உலோகச்சத்துக்களும் இந்த முருங்கை இலையில் இருக்குது. இந்த உலோகச்சத்துக்களை மருந்தாவோ, அதாவது பஸ்மமாவோ செந்தூரமாவோ இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கிறத விட இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த இலையாக தாவர வடிவில் நம்ம எடுத்துக்கிறப்போ மிக சுலபமாக நம்ம உடம்புல அது சேர்ந்து நமக்கு தேவையான சக்தியை கொடுத்துரும். பெரும்பாலான பெண்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது முடி வளர்ச்சி. முடி அடர்த்தியாக இல்லை, முடி நீளமாக இல்லை, முடி அடிக்கடி கொட்டுது, இந்த தொந்தரவெல்லாம் சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்துங்க என்னென்னு பார்த்தோம்னா இரும்பு சத்து, துத்தநாகம், அமினோ அமிலங்கள், விட்டமினில் எடுத்துக்கிட்டோம்னா சி, அப்புறம் இ, ஒமேகா 3S, இதெல்லாம் முடி வளர்ச்சிக்கு அவசியமான ஊட்டச்சத்துக்கள். இது அத்தனையுமே முருங்கை இலையில் இருக்குது. அதனால் பெண்கள் தாராளமாக இந்த முருங்கை இலை பொடியை சாப்பிட்லாம். அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கலாம். முடி நல்லா வளரணும் அப்படிங்கிற அந்த ஆசையை நிறைவேற்றிக்கலாம். அதே மாதிரி உடல் எடை குறைக்கணும்னு விரும்புகிறவங்க, உடல் வலிகள் இருக்கிறவங்க, முன்னாடியே நான் சொன்ன மாதிரி 30க்கும் மேற்பட்ட உடல் சார்ந்த நோய்கள் அந்த தொந்தரவில் இருக்கிறவங்க முருங்கை இலைப்பொடியை அன்றாடம் உணவில் சேர்த்துக்குங்க. அனைத்து விதமான உடல் பிரச்சனைகள்லேருந்தும் நிச்சயமாக விடுபட முடியும். இந்த முருங்கை இலைப்பொடியை எப்படி பயன்படுத்துறது? முருங்கை இலைப்பொடியை வாங்கிக்கோங்க. ஒரு டப்பாவில் போட்டு டைனிங் டேபிள் மேலேயே வச்சுருங்க. மதிய உணவில் ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டு கொஞ்சம் சாதத்தோட கொஞ்சம் குழம்போட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அல்லது கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட முடிஞ்சவங்க நெய் விட்டு சாப்பிட்டுக்கலாம். மொதல் சாப்பாட்டில் அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் உணவை சாப்பிட்டுக்கலாம்.
சூப் மாதிரி வச்சு குடிக்க விருப்பம் உள்ளவங்க 2-3 ஸ்பூன் போட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி மிளகு சீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சூப் மாதிரியும் குடிச்சிக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி சாப்பிட்டுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இட்லி பொடி வச்சுருக்கிறவங்க இட்லி பொடியில் சம அளவுக்கு முருங்கை பொடியை கலந்து வச்சுட்டு இட்லி தோசைக்கு எண்ணெய் ஊற்றி சாப்பிட்றப்போ அந்த இட்லி பொடியோடையே இதை சாப்பிட்டுக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் எப்படியாவது தினசரி உணவில் இந்த முருங்கை இலைப்பொடியை சேர்த்துக்குங்க. மிக குறுகிய காலத்திலேயே உங்களுடைய உடல் நல்ல பலம் அடைகிறத பார்க்கலாம். அதே மாதிரி நோய் இருந்ததுன்னா நோயிலிருந்து நீங்கள் மெது மெதுவாக விடுபடுறதையும் உணர முடியும். இவ்வளவு அற்புதங்கள் நிறைஞ்ச இந்த முருங்கை இலைப்பொடியை நீங்கள் கீரையாக கிடைச்சாலும் பயன்படுத்துங்க, அல்லது இந்த மாதிரி பொடியாக வாங்கி வச்சுட்டு பயன்படுத்துங்க. தரமான ஆர்கானிக் முறையில் தயாரிக்கப்பட்ட முருங்கை இலைப்பொடி நம்ம ஸ்ரீநிலையத்தில் கிடைக்கும். விலையும் மலிவாக தான் இருக்கும். தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. மனித உடல் நலனுக்கு மிகவும் அத்தியாவசியமான அதே சமயம் மிகவும் மலிவான இந்த ஒரு வழிமுறையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்களையும் அனுப்பி மற்றவங்களும் தெரிஞ்சுக்க உதவி செய்யுங்க. இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.